Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 1/7/2024 7/7/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். இந்த வாரத்தில் வந்து கோல்சாரம்னு சொன்னால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறது. ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, சனி கும்பத்தில், மீனத்தில் ராகு. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரம், அதாவது மேஷ ராசியில் ஆரம்பிக்கிறார். கடக ராசி பூச நட்சத்திரம் வரலாம் போறார். 4 ராசி போறார். இந்த வாரத்தில் வந்து வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா ஏகாதசி வருது 2ஆம் தேதி அன்னைக்கு, 2/7/2024 அன்னைக்கு ஏகாதசி. தவிர கூர்ம ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்த நாள் வந்து ஏகாதசி சொல்ப நாடி தான் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து துவாதசி வந்துடுறது. இருந்தாலும் அடுத்த நாள் சாயந்தரம் பார்த்தோம்னா திரையோதசி, அதாவது பிரதோஷ காலம் வருது. சிவபெருமானுக்கு ஏற்றது பிரதோஷ விரதம் இருந்து சாயந்தரம் வந்து அந்த பிரதோஷத்தினுடைய தீபாராதனையை பார்த்துட்டு நந்தி தேவன் முன்னாடி இருந்து அங்கே தீபாராதனையை பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷ விரதத்தை முடித்து சாப்பிட்றது அப்படின்றது ரொம்ப விசேஷம். அதற்கு அடுத்து பார்த்தோம்னா அமாவாசை வருது. அதுக்கு அடுத்த நாளுக்கு அடுத்த நாள், அதாவது 5ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா அமாவாசை. அதற்கு பிறகு ஆஷாட பிரதமை அப்படின்னு சொல்லக்கூடிய 6ஆம் தேதி அன்னைக்கு ஆஷாட பிரதமை. இந்த வாரத்தில் வந்து 4ஆம் தேதி அன்னைக்கு அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும். அவமாகம் அப்படின்னா 3 திதியோ நட்சத்திரமோ யோகமோ ஒரே நாளில் வர்றது அவமாகம். விசேஷ காரியங்கள்லேருந்து தவிர்ப்பான், அது வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய. சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போமே. கன்னியா ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, அது தவிர வந்து தனுசு ராசி, இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்துல சந்திர இன்றைய கோச்சார பிரகாரம் மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்றோம். அது தவிர வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது. தேவையற்றவர்களுக்கு தேவையற்ற வம்பு வழக்கல்ல ஈடுபடுறது, அதை தவிர வாயில் ஏதாவது பேசிடுறது, அதை தவிர வந்து யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, தன்னை நம்பி அவர் குடும்பம்னு சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டியதாக வந்துடுத்தே ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்திக்கீரை கட்டு ஒரு 2 பசுமாட்டுக்கு வாங்கி கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக. இந்த வாட்டி துவாதசி வேற வருது, அதனால கண்டிப்பாக கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ண. இப்போ மேஷம் முதல் மீனம் 1/7/2024 7/7/2024 வரை உண்டான வாரம் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம்.
Maharam
உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். ஆட்சி பெற்ற சனி பகவான் ஆண் ராசியில் காற்று ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறும். புதுசாக அதீதமான முயற்சிகள்லாம் ஈடுபடுவீங்க. அந்த முயற்சிகள்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் ஏழரை சனி நடக்கிறது, பாதசனி நடக்கிறதுனால ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதி செவ்வாய் 4ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இருந்தாலும் வக்கரம் பெற்ற சனி பகவான் பார்வையினால் சிறு சிறு அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 5ஆம் இடத்துல பார்த்தோம்னா குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் இடத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சுக்கிர பகவான், சூரிய பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 6ஆம் இடத்தில் இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது திடீர் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க கமிஷன் இது எல்லாம் ஏதாவது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது கவர்மெண்ட்டு மூலியமாக வரக்கூடிய கான்ட்ராக்ட்ஸு, அது மூலியமாக வரக்கூடிய கமிஷன்ஸ்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸுக்குன்னு புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல ஆரம்பிக்கிறார். சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் சந்திர மங்கள யோகம்னு சொல்கிறோம். இந்த சந்திரமங்கள யோகத்தில் புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு, நிலம் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 2ஆம் தேதி மதியம் ஒரு 12:30 மணி வரலும் சந்திர பகவான் இருப்பார். அதற்கப்புறம் 5ஆம் இடத்துக்கு போகிறார். 4ஆம் தேதி மாலை ஒரு 5 மணி வரலும் சந்திர பகவான் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் குருச்சந்திர யோகம் அமையிறது, கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது. இந்த குருச்சந்திர யோகத்தின் மூலியமாக பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தை பிராப்திக்கு நிச்சயமான ஒரு நல்ல ஒரு காலமாக அமையும். இதை தவிர அஞ்சாம் இடத்துல குரு பகவானும் 7ஆம் இடத்துல சந்திர பகவான் 7ஆம் அதிபதியும் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 4ஆம் தேதி 6ஆம் தேதி அன்னியிலிருந்து அதாவது 4ஆம் தேதி மாலை ஒரு 5 மணியிலிருந்து 7ஆம் தேதி இரவு ஒரு 11:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல போகிறார். 6 7 பரிவர்த்தனை யோகம் அமையிறது. இதன் மூலியமாக புதிய வேலை கிடைக்கும். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக கடன் வாங்குவீங்க. புதிய கடன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். ஏன்னா சூரிய பகவானே இருக்கிறதுனால அவர் எதிரிகள் இல்லாத நிலையை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய விசேஷமான நாள். அதனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக திடீர் பொருள் வரவு வரும். நண்பர்கள் ரெக்கமெண்டேஷன் மூலியமாக ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தோம்னா இந்த மகர ராசிக்காரர்கள், அதுவும் வந்து இந்த ஹெச்ஆரில் இருக்கிறவங்க, ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட்டில் இருக்கிறவங்க, கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து மேனேஜராக இருக்கிறவங்க, அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு இந்த இது மணல், ஸ்டீலு, இந்த மாதிரியான விஷயங்கள், மைனிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, ஸ்டீல் அண்ட் அயர்ன் பிஸ்னஸில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து துணி வியாபாரங்கள், அழுக்கு துணி அதனுடைய வியாபாரங்கள் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும். கொடை வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா ஏழரை சனி வேறு இருக்குது. காலபைரவர் போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான எல்லா பிரச்சனைகளும் கண்டிப்பாக ஏற்றத்துடன் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.